குழந்தை பாக்கியத்திற்காக வேளாங்கன்னி மாதாவை நோக்கி நம்பிக்கை ஜெபம். ஓ ஆரோக்கிய அன்னையே, அதிசயங்களின் ராக்கினியே, வேளாங்கன்னி மாதாவே, உமது தெய்வீக கருணையின் காலடியில் நாங்கள் முழு விசுவாசத்துடன் முழந்தாளிட்டு நிற்கின்றோம். குழந்தை இல்லை என்ற வேதனையால் உள்ளம் வாடி கண்ணீருடன் உமது சந்நிதியை நாடி வந்த உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்று உறுதியாக நம்புகிறோம். விவிலியத்தில் சாராவுக்கு முதிர்ந்த வயதில் ஈசாக்கை அருளிய இறைவனின் வல்லமை உமது ஜெபத்தால் எலிசபெத்துக்கு யோவானை அளித்த அதே கருணை இன்று எங்கள் மீதும் பொழியப்பட உமது வல்லமை மிக்க பரிந்துரையை வேண்டுகிறோம். தாயே, எங்கள் கருவறைகள் மூடப்பட்டிருப்பதையும் எங்கள் தவிப்பையும் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த உலகத்தின் மருத்துவர்களால் முடியாது என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தாலும் உமது மைந்தன் இயேசுவுக்கு எதுவும் முடியாத காரியம் இல்லை. உமது அமுத மொழிகளால் நீர் விண்ணக தந்தையிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. எங்கள் உடலில் உள்ள அனைத்து சோர்வுகள், நோய்கள், தடைகள் மற்றும் கருத்தரித்தலுக்கு தடையாக இருக்கும் அனைத்து குறைபாடுகளும் நீங்கி போக உம்முடைய ஆரோக்கியம் அளிக்கும் கரம் எங்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்ப வாழ்வை பூரணமாக்கி எங்கள் இல்லங்களில் மழலை செல்வத்தின் சிரிப்பொலி நிரந்தரமாக கேட்கும்படி அருள் புரியும். நாங்கள் கருத்தரித்து ஆரோக்கியமான உமக்கு உகந்த விசுவாசத்தில் வளரும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அவர்களை உமது அன்பின் பாதையில் வழிநடத்தும் பாக்கியத்தை தர வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆரோக்கிய அன்னையே, உம்முடைய விசேஷமான வல்லமையை பயன்படுத்தி இந்த குழந்தை பாக்கியத்தை எங்கள் வாழ்வில் இன்று உறுதிப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம். உமது தெய்வீக பரிந்துரையால் இந்த குழந்தை வரம் கிடைப்பது உறுதி என்ற முழு நம்பிக்கையுடன் உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.